நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு மனைப்பட்டா மற்றும் வீடு கேட்டு ஒன்று திரண்டு வந்த 61 குடும்பத்தினர் வருகின்ற 12ஆம் தேதி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு புவனகிரி தாலுகாவுக்கு உட்பட்ட பரங்கிப்பேட்டை சாலிகன் தர்கா பகுதி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து சுமார் 61 குடும்பத்தினைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இவர்கள் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாகவே எந்தவித அடிப்படை வாழ்வாதாரமும் இல்லாமல் கூலி வேலை பார்த்து வாடகைக்கு வீட்டில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் தங்களுக்கு மனைப்பட்டா மற்றும் மனைப்பட்டாவிற்கான வீடு கட்டித் தர வேண்டும் என கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் போராடி வரும் நிலையில் அவர்களுக்கு பரங்கிப்பேட்டை பகுதியில் இருவேறு இடங்களில் 53 குடும்பத்தினருக்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 8 பேருக்கு இன்னமும் மனைப்பட்டா வழங்கவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் வெறும் காலியிடமாகவும் இருப்பதால் அங்கு சென்று குடியேற முடியாமல் இருந்து வருகின்றனர். மேலும் எங்களுக்கு குடியிருப்பு பகுதியில் புதிய வீடு கட்டித் தர வேண்டும், குடிநீர், மின்சாரம், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கடந்த 2 ஆண்டுகளாக போராடி வரும் நிலையிலும் மாவட்ட நிர்வாகமும் அதற்கு கீழ் உள்ள வருவாய்த்துறையினர் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இதனால் வேதனை அடைந்த மக்கள் தங்களுக்கு அரசு வீடு கட்டித்தர வேண்டும், விடுபட்ட 8 பேருக்கு மனை பட்டாவுடன் வீடு கட்டித்தர வேண்டும் என புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து ஒன்று திரண்டனர். அப்போது நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடி வருகிற 12ஆம் தேதி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்து அதற்கான முயற்சிகளை செய்து வருகிறோம். இதனை அறிந்த வருவாய்த்துறையினர் மீண்டும் தங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளனர். இதேபோன்று ஏற்கனவே பல பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ள நிலையில் அந்த பேச்சுவார்த்தையின்படி தங்களுக்கு இன்னமும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போதும் தங்களை திசை திருப்பும் முயற்சியாக இந்த பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளனர். தங்களது கோரிக்கைகள் நியாயமானது, அடிப்படை வாழ்வாதாரத்திற்கான போராட்டமாக இருப்பதால் தங்களுக்கு மனைப்பட்டா மற்றும் வீடு கட்டித்தர வேண்டும். இல்லையேல் தங்களது போராட்டம் அதிகாரிகள் மற்றும் அரசின் கவனத்தை ஈர்ப்பதாக தொடரும் எனவும் அவர்கள் வேதனையோடு தெரிவித்தனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.